அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். பிடி பிஆர்டி எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்விற்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் இருக்கக்கூடிய நாட்களை வந்து நாம் எவ்வாறு சரியாக பயன்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி மட்டும் யோசிங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஹார்ட் ஒர்க் கொடுங்க. நிச்சயமாக உங்களால் ஜாப்க்கு போக முடியும்னு நான் நம்புகிறேன். அதனால் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து சரியான முறையில் நீங்கள் படிப்பதற்கு அதிகமான நேரங்களை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம டெய்லி வந்து நம்ம மோட்டிவேஷன் வீடியோ கொடுப்பதற்கான நோக்கமே என்னென்னு கேட்டோம்னா, இப்போ நம்மளை யாரும் வந்து படி கண்டிப்பாக உன்னால் வேலைக்கு போக முடியும்னு சொல்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருப்பாங்க, தாய் தந்தை இல்லை நம்மளுடைய உறவினர்கள் எல்லாமே சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு அந்த சப்போர்ட் கூட கிடைக்காது. அதே போல் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் எப்படி இருப்பாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே வேறு விதமாக சொல்கிறதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் உன்னால் முடியும் படி, இருக்கிற நாட்கள் வந்து இப்போ நம்ம யார்ட்டையாவது போய் டிஸ்கஸ் பண்ணுவோம், இன்னும் இருபது நாள் தான் இருக்குது, நம்மளால் இப்போ என்னால் படித்து வேலைக்கு போக முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு நம்ம கேட்டால் என்ன சொல்லலாம், இல்லை கண்டிப்பாக முடியும், நீ நல்லா படிச்சிருக்க, நீ படித்ததுலேருந்து தான் எல்லா கொஸ்டின் வரப்போகுது, அதனால் ரிவிஷன் பண்ண படித்ததை புதிய பகுதியிலுமே படி இப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த பணியை தான் நான் செஞ்சிட்ருக்கேன். சரிங்களா? நம்ம காசு கொடுத்தா கூட அந்த மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்க. அதனால் யார் எப்படி எடுத்துக்கிட்டாலும் எனக்கு கவலை இல்லை. நிச்சயமாக நான் என்னுடைய பணியை வந்து நான் தொடர்ந்து செஞ்சிட்ருப்பேன். அதே போல் இப்போ ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான டேட்டு வந்து பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நேற்றோட முடிவடைந்து விட்டது. இப்போ டிஆர்பி வெப்சைட்டில் ஆன்லைன் அப்ளைக்கு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அப்ளிகேஷன் க்ளோஸ்டு அப்படிங்கிறது காமிச்சிச்சு. அப்போ ஏற்கனவே அவங்க திட்டமிட்டபடி பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட முடிஞ்சிச்சு. இன்றைய தினமும் நாளைய தினமும் எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி திருத்தங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி நீங்கள் வந்து சைன்இன் மூலயமா கொடுத்து நீங்கள் டீட்டெயில்ஸ் எது எதெல்லாம் மாற்றணுமோ கொடுத்துக்கலாம். ஒரு தடவை ஒரு டைமுக்கு ரெண்டு டைமாக எல்லா தகவலுமே முதல்ல பாருங்கள். ஆரம்பத்திலேருந்து கடைசி பேஜ் வரைக்கும் எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு டைம் செக் பண்ணுங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவை ஏற்பட்டால் மாற்றி சப்மிட் கொடுக்க போகிறோம். இல்லைன்னா நீங்கள் சப்மிட் கொடுக்கலனாலும் ஏற்கனவே என்ன நம்ம கொடுத்தோமோ அந்த டீட்டெயில்ஸ் தான் அப்படியே இருக்கும். சரிங்களா? இது மிக முக்கியமான ஒன்று. அடுத்ததாக இப்போ ஜனவரி ஏழாம் தேதி தேர்வு அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து டென்டேட்டிவாக ஆரம்பத்தில் நம்மளுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஓஎம்ஆர் ஷீட் அடிப்படையில் தேர்வு நடைபெறும். இப்போ எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் ஆகுமா அப்படிங்கிற மாதிரிலாம் டவுட் இருக்கும். அதை பற்றி யோசிக்க வேணாம். ஏன்னா அதற்கான எல்லா ப்ராசஸுமே கரெக்டாக செஞ்சிட்ருக்காங்க. நம்ம தள்ளி போகணும் அப்படின்னு யோசிக்க வேணாம். எல்லாருக்குமே தேர்வு எழுதக்கூடிய எல்லாருக்குமே ஜனவரி ஏழு தான். எல்லாரும் உங்களை போல தான் யோசிப்பாங்க. நம்மளும் அவங்கள போல யோசிச்சுட்டு படிக்காமல் இருக்கக்கூடாது. நம்ம கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும், வித்தியாசமாக இருக்கணும். எல்லாத்த விட மற்றவங்க தூங்கும்போது தான் நம்ம விழிச்சிட்டு இருந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அது உண்மைதான். எல்லாரும் போலும் நம்மளும் யோசிக்கக்கூடாது. சரிங்களா? ஜனவரி ஏழு தான் தேர்வு. அதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை அந்த வேலைகள்லாம் செய்யுங்க. என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாமே இந்த தேர்வுலேயே படித்து முடிங்க. சரிங்களா? நிச்சயமாக உங்களால் முடியும்.
நம்ம நினச்சோன்னா ஒரே நாளில் ஒரு யூனிட்லாம் படிக்க முடியும். நம்ம நினைக்கணும். ஆனால் அதுக்கு எவ்வளவு நேரங்கள் படிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியமே இல்லை. இந்த கவன சிதறல் இல்லாமல் யாருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கோ அவங்களும் ஈஸியாக படிச்சிருவாங்க. அதனால் ஏற்கனவே படித்த பகுதியிலுமே ரிவிஷன் பண்ணுங்கள். ஜனவரி ஏழு தான் தேர்வு. அப்படி வந்து தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டதுன்னா நம்ம வேறு விதமாக எடுத்துக்கலாம், மகிழ்ச்சியோடு எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ வந்து எதிர்பார்ப்பே அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. கிடைச்சிது அப்படின்னா சரி, ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு, நம்ம ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு அப்போ தான் திங்க் பண்ணணும். அது மாதிரிலாம் இப்போதைக்கு யாரும் அதை பற்றி யோசிக்காதீங்க. அப்படி யோசிச்சோன்னா நம்ம எதையுமே யோசிக்க வேணாம், படிக்கிறத பற்றி மட்டும் யோசிங்க. அப்படி இல்லை நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னா எதையுமே சரிவர செய்யவே முடியாது. அதனால் எல்லாராலுமே நிச்சயமாக இந்த தேர்வில் வந்து வெற்றி பெற முடியும். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன். அதற்கான அர்த்தம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த தேர்வில் நீங்கள் அனைவரும் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய சார்பாக எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.